ஏ செய்ய வர்றியா?
என்னடா
நோத்த பொழந்துருவோம் பொழந்து.
உங்க ஆத்தா சொல்றான், அவன் சொல்றான், ஏன் சொல்றான், உங்க பிள்ளை ஏன் சொல்றான் உடனே உங்க ஆத்தா.
ஏன்டா எங்க ஆத்தால இருக்கிற?
நோத்தாலும் இழுப்பேன், நொப்பத்தாலும் இழுப்பேன். நீ
அப்ப பழைய வண்டிலாம் எஃப்சி பண்ணுவீங்களா?
எனக்கு தாத்தா வேணும், உங்களுக்கு வந்து
எந்த வண்டியா இருந்தாலும் நம்மகிட்ட.
என்னது
ஓ ஏ
நல்லா போடணும்னா அண்ணே மாத்திரை போடலப்பா. நீ வேணா போடு அண்ணே, விளக்கு பிடிக்கிறியாட்டா. இந்த நாடகத்துக்கு வந்தோன்னா டொக்காசு போடாது. எப்பா மைசெட்டு நட ஒரு நேரத்துக்கு ஒரு மாதிரியா வைக்கிறேன். நீ ஒரு காப்போடு போட்டு போறியா?
என்ன அது?
இங்கே டான்ஸ் எடுத்துக்கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை ஜெயபிரியா அவர்களுக்கு பொன்னாடி கோத்து கௌரவப்படுத்துறார்.
எனக்கு பொன்னாடை அணித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு நன்றி நன்றி கந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எங்கள் அண்ணன் ஒரு மாதிரியா மேலே எங்கேயும் பார்த்த பழைய கப்ளிங்குதேன். சேதுபதி கடலுக்குள்ள செவத்த புள்ளைய சரகடிச்சு, சேதுபதி கடலுக்குள்ள செவத்த புள்ளைய தலபடு மம்பட்டிய தூக்கிட்டு போறேன் ராமாயி.
சேதுபதி கடலுக்குள்ள செவத்த பிள்ளைய சிறை அடிச்சு.
ஆனா உருட்டுக்கு நல்லா இருக்குடா.
எந்த உருட்டுக்கு
ஆனா உருட்டி செஞ்சிருக்கீல மைதா மாவா நல்லா இருக்கு.
என்னதுங்க? நீ வந்திருந்து இதுலயே கண்ணு வச்சிருக்க, காலைல வீட்டில் போய் முதல்ல சுத்தி போடணும்.
ஏதா
சுத்தி போடாதீங்க.
2 கிலோ குறைஞ்சு போச்சு ஒரு வாரமா.
அண்ணா ஹலோ மேடம், பின்னாடி கொப்பளம் நல்லா இருக்கு.
கொப்பளமா? யாருக்கா கொப்பளம் வந்திருக்கு பின்னாடி?
அதில் எண்ணெயில் உறிஞ்ச கொப்பளம் நாளை பொண்ணு வந்து சப்பளம் தப்பு இல்லைன்ட்டேன்.
என்னது?
எனக்கு தானே
திருத்தமா பேசுங்க, ஒழுக்கமா இருந்துக்கங்க.
இருக்க இருக்க படியில் ஏறுறாங்களே, ஏன் படியில் ஏறுறேன் தெரியுமா?
ஏன் ஏ என்னது?
ஒன்னே ஏறத்தேன், இங்கே வரத்தேன்.
வாழ்க்கையில முன்னேறது நல்லது தானே ப்ரோ.
காலை பொழந்து உக்காந்துருக்கேன். ஏன்?
ஏன்
தண்ணி பாம்பு எப்பயாவது பார்ப்பேன்டுதேன்.
எந்த தண்ணி பாம்பு?
ஏன்னா இங்கிட்டு பாம்பு மோசம். ஏன்னா நம்ம உப்பளத்துக்கு நடுவில் வந்துடும்.
என்ன தண்ணி பம்பு தலை நீட்டி பார்க்குமா?
என்னப்பா
தண்ணி பம்பு தலை நீட்டுமா?
அது கண்டகருவை பார்க்குறியா?
ஏங்க தண்ணி பாம்பு கொத்துமா?
ஐயா
ஆஹா, நக்கி விட்டு போயிடும்.
கொத்தாதா?
இது கிராமத்து தண்ணி பாம்பு.
படம் எடுக்குமா?
அந்த யூடியூப் எடுக்கிற 3 பேர் வந்து தான் இருதலை முன்னி போயிடாதான். அங்கிட்டும் போவாங்க இங்கிட்டும் வருவாங்க.
நான் ஏன் அங்கே போக போறேன்?
ஐயா போயிடாத, சுருண்டு வளர்த்துக்குருவாங்க.
எங்கேயும் போற மாதிரி இல்லை.
ஆ ஜெயபிரியா
என்ன ராதாகிருஷ்ணா?
பேர் சொல்ற அளவுக்கு வந்துட்டேன். கோத்தா
என்ன உங்க அம்மா? என்ன
கோத்தா உங்க அம்மா என்ன சார்?
நீ நோத்தானினா நான் நொம்மான்னு சொல்லுவேன் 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 சொல்லுவேன்.
அப்போ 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 வச்சுக்கிட்டு சைடில் வச்சு அடிச்சு விட்டுருவேன்.
நீ ஐயா அடிக்கிற வரைக்கும் கையில பிள்ளைங்க படிச்சிருக்கோமோ திருப்பி நானும் அடிச்சு போடுவேன்.
அவன் அடிச்சு விடுவீங்களா?
ஏ நீங்க பண்ணும்போது நாங்க பண்ண என்ன?
யாரே அடே ஓனே முண்டை இவன் எவன் மயன்டா தூக்கி தண்ணியில் எரிஞ்சிருவேன் மயிறு. இங்கிட்டு இங்கிட்டு தவறேன், நம்ம விருவுல நடந்த தவளை மாதிரி.
ஏ நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல, போய் படுங்கடா போது போங்கடா.
அவன் ஸ்கூலுன்னு நினச்சிட்டே உன்னைய பார்த்துக்கிட்டு இருக்கேன், டீச்சர் நினச்சி.
டீச்சர் மாதிரியா இருக்கேன்.
அவன் வீட்டு பாடம் எழுதுறதுக்கிட்டே உன் பாடத்தை இது பண்ணுறேன்.
என்ன பாடத்தை? என்ன பாடத்தை?
தம்பி நாளைக்கு டீச்சர்கிட்ட போய் எப்படி சொல்லுங்க, சேதுபதி கடலுக்குள்ளே தான் டீச்சர் லீவ் போட்டு ராமநாட்டில் போய் படுக்கட்டும்.
ஏன் ராம்நாட்டில் போய் படுக்கிறாங்க?
இவ்வளோ இளைஞர்ல வந்திருக்காங்க எதுக்கு?
உங்களை பார்க்குறதுக்கிட்டியா?
உன்னைய உரிக்கும் போது செவரொட்டி வாங்கிட்டு போவாங்க.
என்னது சிச்சுக்க ஆளுகளை மண்டைகளையும் பாரு.
நீ புலந்துக்க மயிறு.
இது
ஏதோ உனக்கு போட்டு இல்லைன்னா உன்னை நக்க கூட கூப்பிட மாட்டாங்க.
நீ எதுக்கு அப்புறம் கூப்பிடுற? போட்டதே நீ தானே நாடகத்துக்கு போட்டதே.
எனக்கு
அந்த அந்த பக்கம் ஒழுகுது, இந்த இங்கிட்ட ஒழுகுது.
நான் மேடைக்காக பேசுவேன் ஜெயா.
ம், என்ன முறைக்கிற?
It's very கிறிஸ்து கட்டவைய.
என்ன
உள்ள ஒரு சிப்பிப்பாறை வளர்க்குறேன்,
அது எதுக்கு?
அது மற்ற நேரம் தவ விடுவேன்.
மற்ற நேரம்
தவ விட்டு குட்டி 10 ரூபாய்னு வித்துட்டு போயிட்டே இருப்பேன்.
வெறும் 10 ரூபா தானா?
என்ன ஆண் நாய்க்கு ஒருத்த கண்ணு தெரியாது.
ஏங்க
அந்த கண்ணு திறக்கத்தே அவங்க 3 பேர் வந்திருக்காங்க. கண்ணு திறப்பு இன்னைக்கு.
ம் ம் கண்ணு.
பொம்பளை என்னத்தை சாதிச்ச?
ஏன் நீ ஆம்பளை என்னத்தை சாதிச்சிய?
ஏய், சட்டியில ஓட்ட ஓட்டுக்கிட்டு போடுறதே சாதனை இல்லையா?
ஓட்டை போட்டு போடுறதுல என்னையா சாதனை?
ஒரு மூளையை பிச்சுக்கிட்டு கணேஷ் போல போடுறது சாதனை இல்லையா? எல்லாமே சாதனை தான். அவன் சா நீ சன சாதனை. கமான் கைதட்டலாம். சும்மா கிடையாது. தலைக்கு 150 ரூபா கொடுத்துவங்கள முன்னாடி ஏற்றி வச்சிருக்கேன்.
எதுக்கு?
பூரா என்னுடைய புத்துர்கள். கமான் பாய்ஸ் கைதட்டலாம். உங்க எல்லாத்துக்கும் இது அத்தாச்சி வேணும்டா. லீவு டயத்தில் வாங்கடா.
ஏ எங்கேயா வர சொல்ற?
அத்தாச்சிட்ட சொல்லி அதிரசம் புளிய சொல்றேன். சிப்பிப்பாறை நாயை கூப்பிடவா? வட்ட நிலவு ஓல எசனுக்காங்கொட்டு கூட வடாமல்லி அடி வடாமல்லி மூவழகே எசனுக்காங்கொட்டு கூட எசனுக்காங்கொட்டு கூட. சிரிச்சு பேசையில ஜெயபுரியா, சிரிச்சு பேசையில எசனுக்காங்கொட்டு கூட ஜில்லுனதா அடி ஜில்லுனதா இருக்கு அடி எசனுக்காங்கொட்டு கூட எசனுக்காங்கொட்டு கூட.
பட்டணளவு போல ஏசுனக்கான் கூட்டு கூட வாடாமலே ஏ வாடாமலே பூவை போல ஏசுனக்கான் கூட்டு கூட ஏசுனக்கா ஏ ஏசுனக்கா ஏ ஏசுனக்கான் கூட்டு கூடு போறா கொடூரமா MKR Maruthamani பயலுகடா.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
உன் வீட்டு சந்துக்குள்ள குழா கட்ட வந்திருக்கார்.
கொலாவா?
குழாயை கொண்டு வந்து எங்கே வச்சா வச்சா பாரு.
இது என்னது?
இதான் குழா போடு.
கொலானா என்னங்க பேசுறது அந்த பக்கம் கேக்குமா?
ஆமாம், இவர் வந்து பொன்னிலா மைச்சட்டில் வேலை ஆக்குறார். ஏட்டி பொண்ணுலா மைச்சட்டு செங்கப்படையில் வேலை ஆக்குறார்.
வேலை பார்க்குறவங்க.
அண்ணே, இது ஆம்பளை குழாவா பொம்பளை குழாவானே?
ஐயோ தம்பி, உன் சந்தேகம்.
அண்ணே, இந்த சந்தேகத்தை தீர்த்துறேன்.
அவன் சந்தேகப்பட்டா நான் சொல்லிட்டு கட்டுவேன் குழாய.
சொல்லுண்ணே
தெரியும் மிஸ்டர் எலி செத்து போச்சு.
யாருக்கு தெரியும்? உனக்கு தெரியும், அவனுக்கு தெரியாது. சின்ன பையன்.
ஏன் செல்லம் கோவப்படுற?
சொல்லுண்ணே.
அது என்னன்னு சொல்லு.
இது பொம்பளை குழா.
இது எப்படி பொம்பளை கொலாங்கிற?
அப்படி கேளுத்த
யார் யாரு பேசுற வாயை பத்திக்கிட்டு? யோ
மூக்க சிந்துங்க, மூக்க சிந்துங்க.
சீ கருமோ சளி வந்துருச்சு.
எப்படி தெரியாம தெரியா நீயும் பாவம் மகராஜ்.
எங்க ராசா
ஐயா ஆம்பளை குழாண்டா
கீச்சா
ஏன் சொல்ல விடாம வாய வாய பத்தி நீ சொல்லு செல்லம் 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 நீ சொல்லு செல்லம்.
அது தங்க பிள்ளை
தருப்பையா
கருப்பையாவா?
கருப்பேண்டுவியா அப்புறம் ஜவத்தையாண்டுவியா?
யோ வாய் வள வளம் பேசாம இது ஆம்பளை குலாவா பொம்பளை?
வாங்கடா கஜா.
ஆடம் கொப்புறானே, இது ஆம்பளை குலாவா பொம்பளை குலாவா?
இது பொம்பளை குழாத்தா.
எப்படி அண்ணா, எப்படி எப்படி சொல்றீங்க மிச்சம் மூக்குறிஞ்சு முண்டை?
எப்படி?
பொம்பளை குழாண்டா அப்படி
கஜா கஜா கஜா
ஐயப்பா,
கஜா கூஜா. வா வா ரமேஷ் தானே பொன்னாட பொன்னாட
ஆனா இப்படி ஒரு சண்டையை நான் பார்த்தேன்லப்பா. காச்சா
ஆம்பளை குழாண்டா
அட ஏன்டா நீ
ஈசா ஈசா.
சிரிப்பு நடிகர் மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
துண்டு வேணாப்பா.
அது 100 ரூபா.
துண்டு போல ஒரு 200 ரூபா கொடுப்பா.
ஏன் ஏன் ப்ரோ ஏன்
இது வெள்ளை துண்டை கட்டி குளிக்க முடியலடா.
இது என்ன செய்யுதோ?
இதை கட்டி குளிச்சா அப்படியே உள்ளுக்கு இருக்கிறது அத்தனையும் பூரா தெரியுது.
பாப்பா போட்டு குளியுங்க அதான் இரு.
டாப்பா இருந்தா தான் நான் அதுக்கு துண்டு கட்டுறேன்.
அப்ப ஆலப்பழ கல்ல முட்டு கொடு.
ஆழப்பழக்கெல்லாம் எதில் முட்டு கொடுக்குது? எங்க அது பிள்ளைய காணா? ஐயோ சந்தேகப்படுத்தி கேட்டுச்சு. எங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்ற
நன்றி சொல்லு.
நன்றி சொல்லு சொல்லிட்டேன்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய இக்கிராமத்தில் வாழக்கூடிய பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் பள்ளி கல்லூரி செல்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் எங்களை இவ்வளவு தூரம் டூலர் பைக்கை எடுத்துக்கொண்டு இரவு நேரத்திலே பாதுகாப்பை வந்து பாதுகாப்பாக செல்லக்கூடிய அன்பு இளைய சமுதாயம் அத்தனை பேருக்குமே எங்களது நாடக குடும்பத்தின் சார்பாக நன்றி என்று சொல்ல அண்ணா.
நன்றி தம்பி. எனக்கு பொன்னாட ஒருத்தனுக்கு நீ நன்றி சொன்னவாறு உனக்கு நன்றி.
பரவாயில்லையே, இவ்வளோ சீட்டை குமிச்சு வச்சு ஒரு ரம்மியை வச்சு அடிச்சு விட்டானே.
தூத்துக்குடி கொத்தனாரு.
ஒரு 100 ரூபா விடு, நான் போறேன்.
ஏன்
ஏ என்ன என்ன ஏன்டா வேணா
ஏ பஞ்சு மிட்டாய்,
என்ன என்ன
ஏதாவது பேச வர்றானா?
ஏ பஞ்சு மிட்டாய்.
பஞ்சு மிட்டாய் வாயில வைக்கிறியா கரைஞ்சு போயிடும். அது வாட்டுக்கு போச்சு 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 போச்சு.
அது என்ன வார்த்தை கேக்குது?
வாய்க்கரா
ஏய்
வாய் மேல இருக்க நீங்க வாய் கடான்னு எங்கேயோ கை.
கப்ளிங்கரா
பக்கத்துல பாப்பு
கீச்சரா
கீச்சுரா கீச்சுராவா?
வாடா
என்னையா அது கீச்சுரா பூச்சுரா?
ஏன்டா என்னைய போட்டு ஏன்டா?
ஏன் ப்ரோ
ஏய் உன்னை அப்படியே பத்த பத்த பத்த
என்ன பண்ணுது அந்த பஞ்சு மிட்டாய்?
அந்த மாதிரி உன்னை பண்ணி விட சொல்றாரு.
அப்படின்னா நான் என்ன பண்ணணும்?
அப்படின்னா மைக்கை சுத்தம் பண்ண சொன்னேன்.
போடா லூசு பையில, முகரே பர முகரே.
சுத்தம் பண்ணி விடுறியா மைக்க?
என்னத்தை சுத்தம் பண்றியா? மைக்க இருக்கிற நான் சுத்தம் பண்ணணும்.
அடிச்சு விட சொல்றான்.
நீ பொத்து,
நீ தர,
நீ மூடு.
நீ காமி,
நான் குத்துறேன்.
நான் எடுக்கிறேன், நீ கத்துற.
நீங்க குத்திட்டாலும்
ஏ ஐயா, அப்படி மட்டும் நினைக்காத.
நீ என்ன சொன்ன? குத்துற, நீ கத்துற. நொப்பம்
ஐயோ ஐயோ, கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சே.
அண்ணே அண்ணே அண்ணே, இந்த பிள்ளை பாவாடை அவர்னே என்ன சவுசர்னு பார்ப்போம். தாயம்னு போகாத ஒரு 12 ஒரு விருத்தம் போடு.
ஆடா ஒரு தோக்கரு,
வாடா ஒரு 12.
ஆடா ஒரு ரம்மி. இன்னைக்கு அவுக்காம விட மாட்டேன். ஏ அதுக்கு தனியா ரேட்டு பேசிருக்கேன் இன்னைக்கு. உன் பாவோட அவத்தான்.
மாத்துக்கொலா
ஏங்க அப்படி ஒரு கோடாவா இருக்கு மாத்து கோடான்னு?
இப்போ அந்த விழா கமிட்டி வாங்க.
இளங்கொடுகா
போட போட.
செல்லம் செல்லம் இங்க வா செல்லம்.
என்ன இளங்கோடின்றியா?
செல்லம் நீ கவலைப்பட, உனக்காக நான் இருக்கேன்.
நீ இருக்கிற
சட்டைக்குள்ள ஒண்ணுகா உன்னிகா
என்னைய பிடிச்சி திருக்க முறை அந்த பிள்ளைய பிடிச்சி திருக்குமா?
இதோ உன்னிகா பண்ணிகான்னு இருக்கீங்க, என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன சொல்றியான்னு தெரியல.
ஏன்டா தெரியாம நிக்கிற அப்புறம்?
ஏ எங்களுக்கெல்லாம்
பெட்டஸ்கா பெட்டஸ்கா.
நான் சொல்லவே இல்லை.
சரி சரி, நான் செய்ய மாட்டேன். ஏன் இப்ப
செல்லம்
ஐயோ நீ வேற பேசாம இருமா. நீ இப்ப செல்லமுட்ட நொல்லமுட்ட அவன் கண்டுக்கறண்டுவே அப்புறம்.
செல்லம்
ஏய் வேணாம்மா.
உன்னை பாசமா தானே கூப்பிடுறேன்.
பொச்சு காப்புகா
அதுலயா காப்பி போடுறாங்க?
நீ என்னை பாசமாக ஆக்க, நீ அவ என்னை மாசமா கூட ஆக்குவியான்.
யார? நீ சென்னையாவ
நீ நீ
மூக்கு சளிகா.
சீ கருமோ. அட பேசுடா.
போ.
அண்ணே தங்கப்பாடி தானே ஏறி விடுறியா? தலைவா தலைவா வா தலை வா தலை தலை தலைவா. இந்த குறை கண்ணில் அடிக்க போது இந்த மசுரு பிதுக்கு மருந்து கேட்க போறேன், அறைய போறேன். வாடா வாடா.
நீ போடா.
வா வா, உனக்கு சின்ன கப்புளிங்க வாங்கி தரேன் வாங்க. சுச்சு சுச்சு என் அம்மா குட்டி, என் குண்டம்மா, என் சூச்சு சூச்சு.
ஏன் பெரிய என்னது? ஏன் என்ன வார்த்தை சொன்ன?
குண்டா வேண்டாமா, நீ உனக்கு வேறதான் காதுல கேட்கும்.
2 நாளா சளியில காது அடைச்சிருக்குங்க.
நன்றி சொல்லு.
ஏ நீ போ சொல்ற.
நன்றி உனக்கு சொல்ல வார்த்தை இல்லை மாறியே, நன்றி சொல்ல உனக்கு.
இந்த ஒத்த துண்டை போட்டு அவன் ஏதோ 9 அடி அடிச்சு. ஏய் நீ ஒன்றுதான் பத்துமா என்னை போட்டு இந்த பாடு ஒருத்தர் தூத்துக்குடி கொத்தன்னாலும்
நன்றி
இதுக்கு தானே கம்பு கூட்டு மதுரை கிளச்சி விட்டு அரைஞ்சேன்.
அவ்வளோ அவ்வளோ.
நன்றி சொல்லு ப்ரோ.
நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே.
அடாடாடா.
ஆனா நீ பாடும்போது
தலைவா எங்க இருந்த தலைவா?
நீங்க ரெண்டும் செய்யுங்க, எனக்கு ஒரு வீடியோ கொடுங்க ஸ்டேட்டஸ் வைக்க.
எனக்கு கிறகமையா
தலைவா
ஐயோ
ஏ பிணைஞ்சு எடுக்கிறானே என் புருஷனா?
இல்லைங்க, இதை போய் புருஷனா வச்சிருந்தா நான் கிறண்ட காலத்து சாக வேண்டியது.
ஏ அப்படி ஒண்ணு நினைக்காத தாயி, புருஷனா இருந்தா வா, அந்த கேட்டு
10%.
கதவுலயே காத்து கிடப்பேன், நாய் மாதிரி காத்து கிடப்பேன்.
ஆனா ஒரு வகையில் அதுவும் உண்மைதான். நல்லா படிச்சவனை கல்யாணம் பண்றது மாதிரி உங்களை மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் எங்கிட்ட வேணாலும் சுத்தலாம்.
நீ வாடி சுத்திக்கிட்டே இருக்கலாம்.
உன் முகலை இதை பாரு, நன்றி சொல்லியாமது
நீ எவ்வளோ நேரம் தான் இதை சொல்ல விடுங்களோ தெரியல. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தர்களுக்கும் எங்கள் எல்லாம் ரசிப்பதற்காக வெகு தொலைவில் இருந்து வந்திருக்கக்கூடிய எனது உயிர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் நன்றி, நன்றியான வணக்கம்.
பொன்னாடை. இதை சொல்றது
ஊரான ஊருக்குள்ள உன்னை கட்ட யாரும் இல்ல, வாடாத செவத்த புள்ள.
ஊரான ஊருக்குள்ளே பாடாத சவத்த புள்ள.
ஏன்டா நான் முக்கிட்டு பாரு, முச்சந்தில வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். வாடாத கொத்தமல்லி
வேஸ்ட்.
வேலை வச்சிருந்தா அன்னைக்கு சூம்ப விட்ட,
ஐயோ அது இல்ல, அது சும்மா வேடிக்கை பார்த்துட்டு
என்னது?
தூங்க விட்டேன்ட்டேன்.
போயிருமாமா.
வாடாத கொத்தமல்லி
பாடாத கொத்தமல்லி.
பாடி போனா குத்தமில்ல. அடி 2 2 4 2 சொல்லு புள்ள, அடி 4 4 8 புள்ள சொல்லு புள்ள. சாப்பிட்டு போடா, சாப்பிட்டு போடா, சாப்பிட்டு போடா.
ஏய் அங்க புடிச்சது இங்க என்ன தட்டுன?
இப்ப என்ன பண்ணாரு அவரு?
ஏய் புடிச்சு என்றாமா?
என்னத என்ற அளவுக்கு உள்ளுக்குள்ள நிறைய வச்சிருக்க.
காலை கிளம்பி
ஏய் இருக்கிறது 3 தான், அதவே என்றா.
கிச்சா
மூணு என்ற அளவுக்கா இருக்கு.
மாடா. தங்கப்பாண்டி சொல்ல சொல்ல அவளை கொன்று.
என்ன பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள மூணா வச்சிருக்க, என்னென்ன இருக்கு?
இந்த பிள்ளை கூட விட்டு இந்த நீ கூட விட்டு என்ன?
எங்க காணோம், எங்க காணோம், எங்க காணோம்?
என்ன இருக்குன்னு கேட்கிறேன்.
இந்த நீ கூட விட்டு என்ன?
காணோமே, உனத்தையுமே காணுமே, காணமேடா பிராடுகாரா.
ரெண்டு கோலா வரணும், ஒரு குச்சி ஆயிடுச்சு.
அடி 4 4 8 தானே பிரியா.
4
ஏ ராசா, ருத்ர தாண்டவ ஆடின மாதிரி காலை தூக்கி எப்படி ஆடினாரு பத்தியா?
ஏ அவன் ருத்ர தாண்டவன், நான் குத்துற தாண்டமே ஆடுவேன்.
நீ குத்திட்டாலும்
இல்ல இப்படி பிள்ளைய விட்டுட்டு என்ன எதுக்குடா ஏத்துற? ஏ ஒரு அளவு இல்லடா உனக்கு. ஒண்ணு ஒண்ணு 1.5 கிலோ ஆக மொத்தம் 3 கிலோ.
ஒண்ணு ஒண்ணு 1.5 கிலோ ஆக மொத்தம்.
போட்டேன். என்னது 10 கிலோன்னு இருக்க? என்னது 10 கிலோங்கிற?
சிமுண்டு மூடை. ஐயோ ஐயோ
ஓ ஏ
இந்த வீச்சம் எடுத்த வாயை அப்படி இது பண்றேன் பாரு.
ஓ ஏ
ஐயோ.
என்னமோ சொல்லு, என்னது பீக்காவா?
ஊக்கிரிக்கோ
ஆத்தா தேவரியா உங்க கப்பலிங்க. ஐயோ
கெண்ட குஞ்சுகா.
கெண்டா குஞ்சு.
இங்க வாங்க, என்ன உங்க பிரச்சனை? இப்ப என்ன சொன்னீங்க? 1 1 10 கிலோ நீங்களே எதை சொன்னீங்க?
ஒண்ணு ஒண்ணு 1.5 கிலோ ஆக மொத்தம் 3.
ஒண்ணு ஒண்ணு 1.5 கிலோ ஆக மொத்தம் 2.5 கிலோ.
இல்லை என்னடா என்ன முளைப்பாரி இறக்குறேன்?
அண்ணே ரெண்டு பேரும் என்னண்ணே பண்றாங்க?
விடு விடு. அதில் பொட்டை குட்டி ஒரு ஆண் குட்டி எடுத்துக்கிறோம்டா.
சரிண்ணே.
நம்ம பக்கம் மோயா அதிகமாக கிடக்கு.
மட்டும் விடவே மாட்டேன்.
சிப்பி பாறை நல்லா புதவுலேயே வச்சு கடிக்க முடியாது அந்த மாய். ஏய் விடு, ஒரு விடு. ஏய் வெந்த நாயை விடாத, அந்த நாயை தவ விட்றா.
ஆ
மற்ற நாயை ஊர் நாயில வாட்டி விட்றா அவனை.
பொடிச்சு பொடிச்சு
வா வா. டேய், இந்த நாய் வேட்டைக்கு செம்மையாக இருக்குமே அந்த ஆண் நாய்.
டாமே
ஏய் ஒப்பம்
தலைவட்டா
பாண்டிமுனி கோயிலுக்கு மொட்டை அடிக்க போறேன் புள்ள, மதிய நேரம் வாடிதாங்க அவன் பாண்டி கோயில் ரெண்டு பேரும் போவாதாங்க.
பாண்டிமுனி கோயிலுக்கு மொட்டை அடிக்க போறேன் புள்ளு.
ஏழப்பால ஏழப்பால உன்னை நினைச்சா எனக்கு அப்படியே நாட்டுக்கு தொங்கிருமாண்டு வருதுடா.
அந்த இருக்கு கயிறு.
அந்த ஊமை முடியல என்னைய தான் வந்துருவேன்.
பூம்பாவா
ஏய் அப்பயே கேட்டுக்கிட்டே இருக்காத செய்யுமா
லூசு பையன், நான் பாட்டு பாடிட்டு இருக்கேன். கிறுக்கு பையன்.
பாட்டு
வாட காத்துக்குள்ள வாலிபத்தை காத்தடிக்கிறீ. எரும மாடு எங்கே கொண்டாந்து வாய வைக்கிற?
ஏய் ஊசாம அப்பத்தை திங்கிறானப்பா.
அப்பதான் திக்கிறா. இங்க வா, என்னை மாதிரி ஆட்டு, இங்க வா ஆட்டு. நீ ரொம்ப பேசுற சூத்து வத்தி ஆட்டு. வாட காத்துக்குள்ள வாலிப ஏ ராசா, எவ்வளவு அழகா ஆட்டுது பத்தியா?
ஏலே போல ஏலே போவா.
நத்தின் நாதம் எதிர்த்து போடா அப்பா முட்டை நீர்மலை அடியா அடிக்கிறான்டா அவன்.
அடவட வருங்கிறதானா?
எல்லா பாட்டுக்கும் என்னடா அடிக்கிறான்.
பாக்கு வெத்தல மாத்தணும் ஜெயப்பிரியாவா தங்கம் பக்கம் தந்த.
எஸ் சரத்குமார் மீசல் படித்தவுடன் கிழித்து விடவும். அருமையான வசனம்டா. படித்தும் பாரு. இங்கே நான் எங்கே பேசுகிறேன், இங்கே மதுரை ஆட்டுறேன். என்னடா அது தைலாங்குஞ்சை கொண்டு விட்டாங்க.
ஏய் ஜெயப்பிரியா மாதிரி மதுரை விடுங்கிறவங்க யாருமே முடியாதுடா.
நன்றி.
ஏன்னா என் தங்கச்சி நல்லா ஆடுமானே.
ஐயோ அவன் தகத்தி மாதிரி ஆடுறது.
பாடு. இப்ப என் மாமன் ஆனதுக்கு எதுக்கு நக்கல் பண்ண?
அந்த பாட்டா, அந்த பாட்டுக்கு எப்படி ஆடணும் தெரியுமா? அந்த அந்த ஆட்டத்துக்கே பாட்டே வேற.
எப்படி?
அண்ணன பாத்தியா
அப்பப்ப அப்பாத்தியா அப்பப்ப கூ
ஓ சிமெண்ட் முடிய வச்சு சத்திரக்குடி ஏரியாவே
சாமி கும்பிட்டீங்களா? நான் கும்பிட்றேன்.
அண்ணன பாத்திய அப்பத்தை கேனா.
இரு. அப்பப்ப
அண்ணே இந்த டான்ஸ் போட்டியில் நானும் கலந்துக்கிறேன்.
அப்பாத்தியா. எங்க நீங்க ஒரு தடவை ஒன்ஸ் மோர் ப்ளீஸ் மாமா. அண்ணன பாத்தியா அப்பப்ப அப்பாத்தியா அப்பப்ப கூ நா அப்பாத்தியா.
போயிரு, மரியாதையா போயிரு.
என்ன மாதிரியே மாமா ஆட்டுறாரா?
இல்ல மரியாதையா போயிரு, உனக்கு மரியாதை தர்றேன், போயிரு.
ஏன் அங்கிள் நல்லா தானே ஆட்டினேன்.
ஏலே என்ன ஐயோ
இந்த பாருங்க ஒன் மோர். அன்னத்தை பாத்தியா
இதே வாய் சிட்டுக்குருவிட்டு இது மாதிரி இருக்கு.
மணி என்ன உன் வாயால அந்த பாட்டை பாடினேன், நான் கேட்கணும் போல இருக்கு.
இந்த பாடிடுறேன் அலோட்டு.
பாடினேன்.
ஆ
வாசிக்கலாம்.
அண்ணன பாத்தியா.
நீ இருமா, அவர் பாடட்டு.
இரு அண்ணன்னா பா. ஐயோ ஆண்டவா,
அண்ணே பாடுனே
இந்த
அட பாடி தொடரா, நீ பின்னாடி தொட்டு கும்பிட்டு இருக்க.
எங்க உன்னை பார்த்தாலே பாடவா வருது.
பாடுங்க ராசா.
பாடுனே.
நான் மட்டும் உங்க அப்படிங்க நோக்கல, இங்க இருக்கிற இளவட்டம் பூரா உங்க அப்படிங்க. ஐயோ அண்ணன பாத்தியா, அண்ணன பாத்தியா, அத்தாச்சியா, வா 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 வா.
கண்டா
அது ஏன் அது மண்டா என்ன சொன்னியா?
சண்டா சண்டா. அவன் என்ன தெரியுமா சொல்றேன்? அண்ணனை பாத்தியா உன்னையே அவன் சொல்லு,
அதான் என்ன சொன்னியா?
உன்னையே பர்படுக்கல சரி,
என்ன பருப்புங்க?
உன்னையே டொங்காஸ் பட சரி, எப்படி சரி.
அப்படிதான் என்ன இங்க வா. நீ என்ன
மதுரை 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 உன்னையே சொல்றியா?
டா, நீ சொல்றது ஒரு இதுவும் புரியல.
பின்னாடி பின்னாடி இருக்கிற எஞ்சி மரப்பா எஞ்சி மரப்பா உன்னையே கிளம்பிட்ட முறைக்க டீ கிளம்பிட்ட முறை உன்னையே செய்ய
திருச்சி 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 தஞ்சாவூர் தஞ்சாவூர் தஞ்சாவூர்.
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு.
அந்த அதத்தை அந்த வெள்ளை போன அவசரம்
வண்டி வாப்பா வண்டி வாப்பா வண்டி வாப்பா. 3 கிலோ 10 ரூபா, 3 கிலோ 10 ரூபா, 3 கிலோ 10 ரூபா.
சே சே, கால் கிலோ 100 ரூபா, கால் கிலோ 100 ரூபா, அரை கிலோ 100 ரூபா, அரை கிலோ சப்போட்டா, அரை கிலோ சப்போட்டா,
பாத்தியா? உன் வீட்டு படியில இருந்து இப்படி ஒட்டடை அடிச்சு இங்க வரையான் பாரு. இங்கே இதா இதா இதா
அரை கிலோ சப்போட்டா, அரை கிலோ சப்போட்டா, அரை கிலோ சப்போட்டா.
நல்லா நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடு, நல்லா.
ஏ கிரவு பிடிச்சவரு சப்போட்டாயா?
தப்பு.
தலைவா
ஆட ஒன்னைய சப்போட்டா.
புல்லு கட்டு தூக்கி கெட்டு போறவன் பல்ல ஒரு 2 நாளா என்ன நீ எட்டி பார்க்கல, பார்த்துக்கிட்டு நிக்கிறண்டி தன்னந்தோப்புல என கண்டுக்காம போறியனே இந்த வாக்கு போடு தன்னானே நானே தன்னானே.
நானே தானே தன்னானே தன்னானே தானே தன்னானே தன்னானே தானே தன்னானே தன்னானே தானே தன்னானே.
ஏலே என்னாவது போய் அங்கிட்டாவது போய் ஏதாவது பண்ணிட்டு வாங்கடா, ஏன்டா அப்படி சித்திரவர்த்துற?
ஏன் நானா பண்றேன்? அதுதான் பண்ணுது. நான் என்ன பண்ணணும்?
அவன் பண்றான பாத்தியா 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 கலவை ஓட்டு எப்படி சாரத்தில் இல்லாமல் அடிக்கிறான் பாரு.
இவ்வளவு நேரம் பண்ணுதே, அது என்ன பண்ணுதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஐயோ அண்ணன் நல்லா வாம படுக்குதுண்ணே.
மாமா பண்ணல, மண்ணு அள்ளுறாரு, திருட்டு மண்ணு. அதே பக்கெட்டை ஓ ஓ.
உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்துல வேணும்னு சொன்னாங்க, வேணும்னு சொன்னதுல நியாயமில்ல கண்ணால. ஆரீரோ ஆரீரோ.
ஐயா நான் வீட்டில் செவனே இருந்தேன், இவங்க தான் கொரோனா ஊசி போட வந்தாங்க.
ஐயோ இல்லைங்க, தலை சுத்துறதுல யார்ட்ட குத்துறேன்னு தெரியலங்க,
ஐயா ஐயா வாங்க அங்கிட்டு தடுப்பூசி முண்டை.
குத்துனேன்னு தெரியலங்க.
இங்க இறங்கி போய் குத்திட்டு வா.
ஐயா எப்படியோ உங்கள் வண்டி,
பல பல தாடையில பிள்ளை இருக்கும், பல தாடையில.
ஐயா உங்கள் வண்டி சென்ட்ரல் ஆக்சில் உடஞ்சி போய் அங்கே வந்து
உன் சாமான இழுத்து வச்சு நறுக்கியே அப்படியே பார்த்துக்க.
உனக்கெல்லாம் மரியாதை கொடுக்குற.
நான் அங்கே தான் இருந்தேன் ப்ரோ.
நீ அங்க நின்று சொல்ல வேண்டியதானே? உனக்கு அங்க இருக்கி அங்க போய் குத்திட்டு வர
சொல்கிறதுக்குள்ளே வண்டி வேகத்தில் ஏறிச்சுங்க.
எப்பயோ
அசனை மறந்துச்சுன்னா ஊண்டுவேன். அசனை மறந்துருச்சு அதே
ஏ செய்ய வர்றியா?
என்னடா
நோத்த பொழந்துருவோம் பொழந்து.
உங்க அத்தா சொல்கிறான், அவன் சொல்கிறான், ஏன் சொல்கிறான், உங்கள் பிள்ளை ஏன் சொல்கிறான் உடனே பார்த்தா.
ஏன்டா எங்க ஆத்தால இழுக்கிற?
நோத்தாலும் இழுப்பேன், நொப்பத்தாலும் இழுப்பேன். நீ
அப்போ பழைய வண்டிலாம் எஃப்சி பண்ணுவீங்களா?
எனக்கு தாத்தா வேணும், உங்களுக்கு வந்து
எந்த வண்டியா இருந்தாலும் நம்மகிட்ட.
என்னடி நாத்தா நோத்தா?
செகிட்டு கண்டாலே மணி தாத்தா பார்த்தா
ஏய் பொம்பளை வர.
ஒரு 12,000 கொடுத்துக்கிட்டு சாப்பிடு.
அவ்வளோதானா? ஐயோ தம்பி 3000 சேர்த்து வாங்கிக்க, ஆளை எப்படியா செட்டப் பண்ணி விடுவேன்.
அதை வச்சு என்ன பண்ணுவேன்?
என் மாமி கருணை வல்ல பரம்பரை என்ன கேட்டாலும் அள்ளி கொடுப்பாரு கேளு.
எல்லாமே வேணாம் எனக்கு, ஒன்னே மட்டும் செட்டப் பண்ணி விட்டா போதும், வேற எதுவுமே வேணாம். பணம் காசு அது நோ ப்ராப்ளம்.
யானையே எலி செஞ்ச கதை சொல்லுவே இல்லை.
அவன் என்ன மாமா கேக்குறியான்?
பாத்தியா பின்னாடி கூடி எப்படி வாமாடியை திறக்கிறியான் பாரு.
நிலா காயுது,
வேற என்ன
நான் ஆம்பளை ப்ரோ.
நெஞ்சில் பாயுது,
குஞ்சில் பாயுது.
காமன் விடும் பாதம் தூக்கமெல்லாம்
கமான் ஓயே ஒரே வாவ். இலை செரு பிஞ்சு போவேன். நிறுத்துங்கடா.
ஆகி வச்ச
அங்கே அத்தை தண்டி ஒம்பளை இருக்கா, என்னையும் தரவர என்ன?
அங்க வரதுனம்னா புரிஞ்சு அருவா எடுத்து வரட்டுறாடா.
பள்ளிக்கூடம் போகலாமா? அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?
கொக்கு வச்சேன் கொக்கு வச்சேன் கொக்கு. ஏய் எந்த பாட்டுக்கு எந்த பாட்டு அடிக்காம பாரு.
சொல்லி சொல்லி பேசலாமா?
நீ சொல்லி பேச வேணா.